கார்த்திக் தீபா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. அபிராமியை வந்து வெளுத்து வாங்கிட்டாங்கன்னு சொல்லலாம். நம்ம தீபா தைரியமாக முத முறையாக எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. செமையாக போட்டிக்கு வேற சவால் விட்டுட்டாங்கன்னு சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அபிராமி வந்து கொத்து சாவியை டக்குன்னு எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துகிட்டு தீபா கிட்ட வந்து நீலாம் ஒன்றும் இந்த வேலையெல்லாம் செய்ய வேணாம், எதுவாக இருந்தாலும் நானே பார்த்துக்கிறேன், வழக்கம் போல் எனக்கு உடம்பு சரியாக தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து தீபா வந்து தடுத்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அத்தை நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, எனக்கு வந்து முதல்ல நான் தயங்கினதுக்கு உண்டான காரணம் வந்து மற்றபடி எனக்கு முன்னாடி 2 பேர் இருக்காங்க, அக்காங்க இருக்காங்கங்கிறனால தான் தயங்கினே தவிர எனக்கு பொறுப்பு ஏற்றுக்கிறதுக்கு ஒன்றும் பயம் கிடையாது. தைரியமாக முத முறையாக எதிர்த்து கரெக்டாக நியாயமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம தீபா வாய்ஸ் ஓவர் கொடுக்க ஆரம்பித்தோடனே கார்த்தியை பார்க்குறாங்க. பரவாயில்ல, மீனாட்சி வந்து நடத்து நடத்து அப்படின்னு கண்ணுலேயே சைகை காட்டி சிரிக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து நாச்சியார் வந்து உஷாராயிட்டு கரெக்டாக வந்து வேண்டாம், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எனக்கு உடம்பு நல்லா தான் இருக்குது, நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே அருணாச்சலம் வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. இங்கே பாரு, நீ வந்து முதல்லயே வந்து தீபா வந்து ஆசைப்படலைன்னா சரி, அவள் ஆசைப்பட்டு வாய் விட்டு வேற கேட்டுட்டா, இப்போ வந்து நீ தரமாட்டேன்னு சொன்னேன்னா நீ தீபாக்காக தான் தரமாட்டேன்னு நானே சந்தேகப்படுவேன். என்ன சொல்கிறீங்க, நான் அப்படியா சொன்னேன் அப்படின்னு. அதெல்லாம் கிடையாது, அவள் வாய் விட்டு கேட்டுட்டால கொடுத்துட வேண்டியதானே அப்படின்னோடனே, இல்லை இல்லை பரவாயில்ல, அவள் வந்து விருப்பப்பட்டு கேட்கணும், விருப்பப்படாமல் கேட்டுறதுக்கெலாம் நான் ஒன்றும் பொறுப்பாக முடியாது, கார்த்தி வந்து அம்மாவே பண்ணட்டும் அப்படின்னு சொன்னோடனே அருணாச்சலம் வந்து அதெல்லாம் அப்படிலாம் ஒன்றும் விட்டு கொடுக்க முடியாதுடா, தீபா முத முதல்ல ஆசைப்பட்டு நியாயமாக கேட்டிருக்கா, அதுக்கு வந்து ஆதரவு கொடுத்தே ஆகணும் நம்ம. தீபா நீயும் ஒரு சைடு வந்து ஊரில் பொங்கல் பண்ணுற மாதிரி பண்ணு, அபிராமியும் பண்ணட்டும், 2 பேருக்கும் சேர்ந்து யார் ஜெயிக்கிறாங்கன்னு ஒரு போட்டி வச்சுருவோம் அப்படின்னு சொன்னோன்னே, என்னது போட்டியா அப்படின்னு கேட்டான்னா நாச்சியார் வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க. என்ன இப்போ நாச்சியார், நம்ம வீட்டுக்குள்ளே நம்ம ஃபங்க்ஷன் நடத்த போகிறோம், அதில் என்ன பிரச்சனை ஒன்று உனக்கு பயமாக இருக்கா அப்படின்னு. சேச்சா எனக்கு அதெல்லாம் ஒன்றும் பயம் இல்லை, நான் போட்டிக்கு நான் தயார் அப்படின்னோடனே தீபா வந்து நானும் தயார் அப்படின்னு தைரியமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சரி அப்புறம் என்னப்பா ஆட்டம் முடிஞ்சு போச்சு, கிளம்பி எல்லோரும் அவங்கவுங்க ரூமுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. மீனாட்சிக்கு வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, பரவாயில்ல தீபா நல்ல வேலை நல்லபடியாக தைரியமாக எதிர்த்து பேசி நியாயமாக கேட்டுட்டா, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம் அப்படின்னு மீனாட்சி வந்து நினச்சிட்டு இருக்காங்க. வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வெளியில் வந்து நடந்துக்கிட்டு இருக்கப்ப அபிராமி வந்து கரெக்டாக வந்துடுறாங்க. வந்தோடனே ஆமாம் என்னை எதிர்த்து நீ போட்டி போடுறதுக்கு கூட நீ தயாராகிட்டல்ல, அந்த அளவுக்கு உனக்கு திமிரு ஏறி போச்சு அப்படின்னோடனே, இங்கே பாருங்க அத்தை, எனக்கு ஒன்றும் திமிரெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு வந்து இந்த வீட்டில் வந்து நான் மருமகளாக வந்து என்னோடய உரிமையை தான் நான் கேட்குறேன் அப்படின்னோடனே, நீங்கள் என்னை ஏற்றுக்க வேணாமா அப்படின்னோடனே, அது இந்த ஜென்மத்தில் உனக்கு நடக்கவே நடக்காது, அப்படிலாம் ஒரு எண்ணம் வேறு இருக்கும் அப்படின்னோடனே, என் தகுதியை நான் நிரூபிக்கணும் இல்லை, எனக்கு தகுதி இருக்குல்ல, உனக்கு என்ன தகுதி இருக்குது, நீ ஏதாவது ஒன்றாவது தகுதியை வளர்த்துருக்கியா அப்படின்னா, இங்கே பாருங்க அத்தை ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க, எனக்கு வந்து நீங்கள் சொன்ன லிஸ்ட் படி எனக்கு வந்து எல்லா தகுதியுமே இருக்குது. இப்போ நான் வந்து கார்த்திக் சாருக்கு ஆஃபீஸில் வந்து உதவி செய்ய ஆரம்பிச்சிட்டேன், அவர் இல்லைன்னா கூட என்னை ஆஃபீஸ் நிர்வாகத்தில் என்னால் செய்ய முடியும். அதே மாதிரி தான் இப்போ வந்து வீட்லேயும் வந்து என்னால் நிர்வாகம் செய்ய முடியும் அப்படிங்கிற தைரியத்தில் தான் நான் அவங்க கூட போட்டிக்கு கிளம்புனேன்.
ஓ என்னையே ஜெயிச்சிருவேன்னு உனக்கு நினப்பு இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே, உங்களை ஜெயிக்கிறது என்னோட எண்ணம் கிடையாது, உங்கள் மனசை ஜெயிக்கிறது தான் என்னோட எண்ணம் அப்படின்னு சொன்னோன்னா, அதெல்லாம் இந்த ஜென்மத்தில் நடக்காது அப்படின்னோடனே, எனக்கே சில விஷயங்கள் வந்து தடுமாறும் தெரியுமா, யாராவது டக்குன்னு வந்துட்டாங்கன்னா, இப்போ ஒரு பெரியவங்க வந்துட்டா டக்குன்னு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தடுமாறும், உன்னால் ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னா, அது என்னால் செய்ய முடியாதுங்கிற காரியம் எனக்கு ஒன்றும் தேவையில்லை, நான் வந்து என்னால் எனக்கு தகுதி இருக்குன்னு உங்கள் முன்னாடி நான் நிரூபித்து காட்ட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன், நிச்சயமாக நான் நிரூபித்து காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக கார்த்திக் கிட்ட ரூமுக்கு வந்தோடனே பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னாச்சு கார்த்திக் சார், நீங்கள் டல்லாக இருக்கீங்க அப்படின்னோடனே, என் அம்மா கூட நான் போட்டி போடுறது உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்னோடனே, சேச்சா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆனால் அம்மா தப்பாக நினச்சிப்பாங்க, அதுக்காக தான் நான் யோசித்தேன் அப்படின்னோடனே, நீங்கள் யார் பக்கம் சார் சப்போர்ட் அப்படின்னோடனே, நான் யார் பக்கமும் சப்போர்ட் கிடையாது, நான் வந்து நியூட்ரல் அப்படின்னு சொன்னோன்னே, சரி அதெல்லாம் போகட்டும், எதுக்காக இப்போ போட்டியில் வந்து களம் இறங்குனீங்க அப்படின்னு கேட்டோன்னே, கார்த்திக் கேட்டதுக்கு கரெக்டாக நச்சுன்னு பதில் சொல்ல ஆரம்பித்தாங்க தீபா. அது வேறு ஒன்றும் இல்லை, அத்தைக்கு உரிமையாக உன்னால் ஒரு காஃபி கூட கொடுக்க முடியலை, அதனால் வந்து நான் வந்து அவங்க கூட போட்டி போட்டேன்னா அவங்க மனசை ஜெயிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும்ல, அதுக்காக தான் அப்படின்னு சொன்னோன்னே, நிச்சயமாக கவலைப்படாதீங்க தீபா, நான் இப்போ கூட அத்தை கேட்டாங்க, நான் தைரியமாக பேசிட்டு தான் வந்தேன் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு கார்த்தி வந்து பார்த்துட்டு சந்தோஷமாக பாராட்டுறாங்க. அந்த சந்தோஷத்துலேயே வந்து தீபா வந்து கீழே இறங்கி வந்துட்டுருக்காங்க. மேடம் இந்தாங்க மேடத்துக்கு காஃபி அப்படின்னு மீனாட்சி கலாய்க்கிறாங்க. என்னக்கா இப்படி கிண்டல் பண்ணுறீங்க? ஆமாம் ஏற்று சண்டை போட்டிருக்கேன்ல, அதுக்காக உனக்கு தெம்பு வேணாமா உடம்புல அப்படின்னு சொன்னோன்னா காஃபி எடுத்து குடிச்சிட்டு, இங்கே பாரு நான் வந்து எடுத்துக்க மாட்டேன்னு சொன்னேன்னா அது காரணம் இருக்குது, நல்ல வேளை ஐஸ்வர்யாவுக்கு எதுவாக இருந்தாலும் தூக்கி கொடுத்துருவாங்க, அவள் தான் எடுக்கலான்னு எதிர்பார்த்துருந்தாங்க நாச்சியாரம்மா. கரெக்டான நேரத்தில் டக்குன்னு எதிர்த்து கரெக்டாக நியாயத்தை குரல் கொடுத்துட்ட பற்றியா உனக்காக அங்கீகாரம் கிடைக்கணும்னு, அது ஒன்று தான் நீ உருப்படியாக இப்போதைக்கு பண்ணியிருக்க, கவலைப்படாத. இல்லைக்கா இருந்தாலும் எனக்கு சந்தோஷமாக இருந்தாலும் டக்குன்னு அடுத்த செகண்டே வந்து மனசு சோகமாயிடுது, கார்த்திக் சார்கிட்ட போய் சொல்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு, நீ ஒன்றும் கவலைப்படாத, எதுவாக இருந்தாலும் நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக அனுப்பி விட்றாங்க. அப்போன்னு பார்த்தா அபிராமி அம்மா கிட்ட வந்து கரெக்டாக கோத்து விடணுமே தீபாவை, உங்களே எதிர்த்து பேசுகிறான்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து தீபாவை வந்து போட்டு விட்றதுக்காக ஐஸ்வர்யா கிட்ட வந்து ஐஸ்வர்யா போகிறாங்க ரூமுக்கு. அபிராமி அம்மாட்ட உங்களே எதிர்த்து பேசுகிறாங்கல்ல, நீங்கள் வந்து தீபாவை சும்மா விடக்கூடாது அத்தான்னு. சரி நீ உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, உன்னை தானே நான் எடுத்துக்க சொன்னேன், கண்ணு காமிச்சது கூட தெரியாமல் பேக்கு மாதிரி நீ வந்து விட்டுட்ட, அதனால தான் தீபாலாம் எதிர்த்து பேசிட்டா, நான் உனக்கு தான் கொடுக்கலான்ட்டு பார்த்தேன், மீனாட்சி அவளுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால நான் கண்ணால் காமிச்சு எடுங்கிறேன், அது கூட தெரியாமல் நீ விட்டதுனால தான் இந்த அளவுக்கு போட்டி போடுற லெவலுக்கு வந்திருக்கு, ஏன் உனக்கு வந்து புரியாதா நான் எது சொன்னாலும் அப்படின்னு. எனக்கு எப்படி அது தெரியும் நீங்கள் சொல்லுவீங்கன்னு, ஏற்கனவே என் மேலே கோவமாக இருக்கீங்கன்னு நான் நினச்சேன், அந்த தீபாவெல்லாம் உங்களுக்கு எதிராக போட்டி போடுவான்னு எனக்கு தெரியாது, அவ்வளோ பெரிய ஆளாக நான் விட மாட்டேன் அப்படின்னு அபிராமி சவால் விடுறதோட எபிசோட்.